முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பணம் கேட்டு மிரட்டினாரு. பத்து லட்சம் கேட்டு ஆபீஸ்க்கு வர சொன்னப்ப நாங்க எடுத்துட்டு போன பணத்தை புடுங்கினாரு. அடிச்சாருன்றது எங்க அடிச்சாருன்றது நான் ஏடாகூடமா பட்டிருந்து உயிர்நாடியில மிதிச்சாரு. இவருக்கு தான் தெரியும் எங்க கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்தாரு எல்லாம்.
இந்த பதிவை நீக்கி எங்களுக்கு ஒரு மன்னிப்பு பதிவு மட்டும் ஒரு வீடியோ ஒன்று போட்டு கொடுங்கன்னு ஆரம்பிச்சோம்.
நீங்க பொறுக்கி நீங்க பொறுக்கிங்க, ரவுடி பசங்கெல்லாம் வச்சு படம் பண்றீங்க, அத மாதிரி விஷயத்தை தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காரு.
யாரா யார் இடத்துல வந்து யாரா வந்து நீ ரவுடி பையெல்லாம் வச்சு நீ படம் எடுப்ப நீ சார் ஒண்ணுமே இல்லை. எங்களை மாதிரி ஒரு பத்து பேர் இப்போ நாங்கள் தைரியமாக வெளியே வந்து சொல்கிறோம். இன்னும் எங்களை மாதிரி பத்து பேர் இருக்கலாம்ல.
பல பேரை நாசம் பண்ணியிருக்காருன்ற நானு.
ஆ எங்கள் மூவியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பிக் பாஸ் பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. நாங்கள் ஒரு சின்ன பட்ஜெட்டில் தான் படம் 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 பண்ணியிருக்கோம். ஒரு அஞ்சு பிக் பாஸ் பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. அப்புறம் முன்னணி நடிகர்கள் ஒரு ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க.
காமெடி நடிகர் கருணாகரன், பாலசரவணன்,
கருணாகரன், பாலசரவணன், ஜிபி முத்து, யாஷிகா ஆனந்த், ஸோ அனிதா சம்பத், ஸோ இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க படத்தில்.
அனிதா ராபர்ட்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு படத்தில் அஜய் வாண்டியார்னு ஒருத்தரும் ஒரு மொத்தம் நாலஞ்சு ஹீரோ படத்தில். ஸோ அவரும் ஒரு மெயின் கேரக்டராக ஒரு ஹீரோவாக பண்ணியிருக்காரு. ஸோ அந்த டைமிங்கில் வந்து அஜய் அவர் அஜய் நான் வந்து அரெஸ்ட் ஆகியிருந்தார். அவர் மேலே ஒரு பொய் வழக்க போட்டு அவர் உள்ளத்துல இருந்தாங்க. இப்போ அவர் வெளியே வந்துட்டார். ஸோ அவர் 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 சம்மந்தப்பட்ட விஷயத்தை, அதாவது இப்போ இந்த யூடியூப் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ கரண்ட் சினாரியோவில் என்ன இருக்குது, இப்போ அது சம்மந்தமாக நம்ம பேசணும்னா நம்ம வந்து வைரல் ஆகும், ட்ரெண்டிங் ஆகும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது யூடியூப் பொறுத்த வரைக்கும். ஸோ அவர் வந்து அஜய் வாண்டியாரை எடுத்து வச்சுட்டு, அஜய் வாண்டியார் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசரு, அவர் தான் இந்த படத்தை பண்ணியிருக்காரு. இப்போ நீங்கள் நீங்கள் படிப்பீங்கல்ல, உங்களுக்கு இதில் என்ன போட்டிருக்குன்னு நீங்களே தெளிவாக பாருங்க.
இதற்கான இதற்கான ப்ரூஃப் எல்லாம் கொண்டு போய் தான் ஆபீஸ்ல பேசினேன்.
போதை காசில் எத்தனை படம் எடுத்தார் அஜய்?
இதற்கான காசெல்லாம் தான் நாங்க வந்து இதை டீட்டெயிலாம் தான் அவருக்கு காட்டி, தயவு செஞ்சு இது எங்க வியாபாரத்துக்கு பாதிக்கும்னு தனியா தான் போய் கேட்கிறோம்.
நாங்கள் நாங்கள் போயிட்டு எடுத்தோன்னே ரெக்யூஸ்டாக தான் நாங்கள் கேட்குறோம் அவங்க கிட்ட, சார் நீங்கள் ஒரு மீடியா துறையில் இருக்கீங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கோம், இந்த பதிவை நீக்கி எங்களுக்கு ஒரு மன்னிப்பு பதிவு மட்டும் ஒரு வீடியோ ஒன்று போட்டு கொடுங்கன்னு ஆரம்பிச்சோம்.
நீங்க பொறுக்கி நீங்க பொறுக்கிங்க, ரவுடி பசங்கெல்லாம் வச்சு படம் பண்றீங்க.
யாரா யார் இடத்துல வந்து யாரா வந்து நீ ரவுடி பையெல்லாம் வச்சு நீ படம் எடுப்ப நீ அப்படி இப்படி சொல்லிட்டு நான் நான் பயந்துட்டேன். என்னடா அந்த மனுஷன் இவ்வளோ சாதாரணமாக இருக்கானா, இப்படி கத்தி இது பண்ணி பேசுறாரு. நான் பயந்துட்டேன் சீரியஸாக.
அதுக்கான காரணம் நீங்க சொல்லக்கூடிய காரணம் ரொம்ப வேல்யூபிளா இல்லையே சார். யாரோ வந்து உள்ளுக்குள்ள நீ இந்த மூவி பண்ணாதீங்க, இவரால தான் இருக்குன்னு யார் வேணாலும் இப்ப இது பண்ணலாம், மிரட்டலாம்.
இல்ல நான் நான் நீங்க கேட்கிற கேள்வி புரியுது. அதுக்கான காரணம் என்னன்னா, அஜய் வாண்டையார் வந்து லார்ட் ஆஃப் the ரிங்ஸ்ல கிருஷ்ணா ஸ்ரீகாந்த் போதைப் பொருளை அரெஸ்ட் பண்ணாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நியூஸ் உங்களுக்கு ஒன்றும் மறந்துருக்காது. டெய்லி நியூஸ் பார்க்குறவங்க தான், ஆனால் பழைய நியூஸ் உங்களுக்கு மறக்காது இல்லையா? மறக்கலன்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்துல அதுக்கு முன்னாடி நாள் அடிதடி சண்டையில கைது செய்யப்பட்டவர் தான் அஜய் வாண்டையார். அந்த அஜய் வாண்டையார் போதைப் பொருளால அரெஸ்ட் பண்ணல, அந்த அடிதடி சண்டையை அவர் பண்ணலன்றதை நிரூபிச்சு அவர் இப்ப வெளில இருக்காரு. ஆனா அவர் எங்க படத்துல நடிச்சிருக்காருன்ற ஒரு காரணத்தை வச்சு அவர் ஏடிஎம்கேல இப்ப இருக்காரு. இவரு எதனால அவங்களுக்கு பர்சனல் டார்கெட்டா, சவுக்கு சங்கரோட பர்சனல் டார்கெட்டாலாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தேவை எங்க படம் வெளில வரணும், இதுதான் காரணம். அவங்களுக்குள்ள உள்ள பர்சனல் டார்கெட்ல அஜய் வாண்டையார் தான் ப்ரொடியூசர் போல, போதைப் பொருளால தான் நான் பணம் நாங்க ப்ரொடியூஸ் பண்ணிருக்கேன், நான் பண்ண பணம் போதைப் பொருளால தான் வந்ததுன்னா என் ஃபேமிலி என்ன எப்படி பார்க்கும்?
நீங்க இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, நீங்க எதுக்கு சவுக்கு சங்கர் கிட்டக்க காம்ப்ரமைஸ் பண்ணணும் என்ன சார்?
காம்ப்ரமைஸ் பண்ண நாங்கள் நேராக போல.
நீட்டா நீ நீட்டா பீஸுக்கே போயிருக்கலாம்ல. நீங்க யா- யார் மேல கேஸ் போடணுமோ டேரக்டா வக்கீல் கொண்டு இந்த மாதிரி பேசுறாங்க போறாங்க.
எதுக்கு எதுக்கு போயிருக்கலாம்
எதுக்கு அவங்க கிட்ட போய் சார் இந்த இதை தூக்குங்க மன்னிப்பு கேட்கல ஏன் சொல்லணும்?
இது என்னன்னா, நாங்கள் நேரடியாக போனதுக்கு காரணம் என்னன்னா, ஃபோன் பண்ணி அவரோட நம்பர், நாங்கள் மீடியா, நான் ப்ரொடியூசர்னும் போது யாரோட நம்பர் வேணாலும் யார் வேணாலும் எடுக்கலாம் ஈஸியாக. அதை மாதிரி இருக்கும்போது அவருக்கு ஃபோன் பண்ணி தொலை தொலைபேசியில் தான் தொடர்பு கொண்டேன் ஃபர்ஸ்ட்டு. அவர் சொன்ன விதம் அந்த ரெக்கார்டு வரைக்கும் நான் போலீஸ்கிட்ட சப்மிட் பண்ணியிருக்கேன். அந்த ரெக்கார்டு வரைக்கும் நான் வச்சிருக்கேன். என்ன பேசினாரு என்ன நார்மல் காலை கட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில்,
இல்லை, நார்மல் நார்மல் காலில் ஃபர்ஸ்ட் நாங்கள் கால் பண்ணோம். அவர் என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு காலை கட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் காலில் வந்தார். எங்களுக்கு அவர் தெரியும், அவர் என்ன பேசுறாரு என்ன இது பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தாலும் நாங்கள் வந்து அதை பதிவு பண்ணி வச்சுக்கிட்டோம்.
ஏன்னா அவர் விவரமா இருக்கிறதா பாதி ரெக்கார்ட் பண்ண வாட்ஸ்அப் இது.
வாட்ஸ்அப் காலில் என்ன பண்ணாரு, பேசிட்டு எதா இருந்தாலும் ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்துங்க, நேரில் பாருங்க அப்படின்னு சொன்னார். இதுக்கான ப்ரூஃப் வந்து நாங்கள் போலீஸில் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம் சார்.
இதுக்கு முன்னாடியே போலீஸ் கிட்ட சொல்ல வேண்டியதானே?
நாங்கள்
எதுக்கு திரும்ப கால் பண்ணி எதுக்கு
புரியல
இது வந்து சினிமா நடக்குதுன்னா, சினிமாவில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா காசுக்காக சில விஷயங்கள் பண்ற இவர் வந்து காசுக்காக தான்
இது பண்ணணும்
சார், அவர் தெளிவாக காசுக்காக பண்றாருன்றது எங்களுக்கு தெரியுது.
பண்றாருன்றது
எங்களுக்கு அதுக்கு ஒரு ப்ரூஃப் வேண்டாமா?
சார்? அவ்வளவு பெரிய ஒரு ஒரு ரிப்போர்ட்டரு எவ்வளவு பெரிய பேசுறாரு, சின்ன மூவி அதுவும் லைக் இந்த இந்த மாதிரி ஒரு சில கார்பரேட் கம்பெனியை மிரட்டுறது ஒரு பெரிய விஷயம்.
எவ்வளோ பெரிய ரிப்போர்ட்டர்
ஆனா உங்களை மாதிரி அவங்க சின்ன சின்ன சார் மிரட்டுறதுனால என்ன பிரயோஜனம் இருக்கு?
சார். சின்ன மீனை போட்டு தான் சார் பெரிய மீனை பிடிப்பாங்க. உங்களுக்கு இது தெரியாத விஷயம் கிடையாது. அந்த சின்ன மீனுன்னு நீங்க சவுக்கு சங்கர் சொல்றாங்க, சின்ன விஷம் தான் அது உயிரையே மாய்க்கும். அத மாதிரி விஷயத்தை தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காரு.
சார். ஒன்றுமே இல்லை, எங்களை மாதிரி ஒரு பத்து பேர் இப்போ நாங்கள் தைரியமாக வெளியே வந்து சொல்கிறோம். இன்னும் எங்களை மாதிரி பத்து பேர் இருக்கலாம்ல.
பல பேரை நாசம் பண்ணியிருக்காருன்ற நானு.
ஆ
அத
ஃபர்ஸ்டே பிரஸ் மீட் கூப்பிட்டுக்கலாம்ல. இந்த மாதிரி எங்களை எங்களை காணர் பண்றாங்க, மிரட்டுறாங்க, வாங்க பிரஸ் மீட் சொல்ல ஃபர்ஸ்டே பேசிக்கலாமே.
யாரு
எல்லாம் நாலு மாசம் கழிச்சு தான் இப்போ இப்போ ஒரு விஷயம் வருது.
இந்த விஷயத்த இப்ப நம்ம சொல்றது சவுக்கு சங்கரை மீட் பண்ணி அதை சால்வ் பண்ணணும் போது கேஸ் ஒரு பக்கம் நம்ம கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பேசினா ஒரு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கோம். ப்ரெஸ்ல கூப்பிட்டு நீங்க சவுக்கு சங்கர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணாருன்னா நீங்க சொல்யூஷன் பண்ண முடியாது.
உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குல்ல, இவ்வளவு ப்ரூஃப் வச்சிருக்கீங்களே.
இந்த ப்ரூஃப் எல்லாம் ஸ்டேஷன் எல்லா இடத்துலயும் கொடுத்தாச்சு இல்ல, அவங்க ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்கன்னும் போது நான் இடைப்பட்டு உங்ககிட்ட வந்துட்டு சொன்னா நீங்க ஆக்ஷன் எடுக்க முடியுமா?
நாங்களும் நாங்களும் வாரம் தவறாம சார் என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டே இருப்போம்.
அவரு அவரை நீதிபதி அவர் நீதிபதி எதிர்த்து பேசுறாரு, சிஎம் எதிர்த்து பேசுறாரு, டெப்டி சிஎம் எதிர்த்து பேசுறாரு, திரைத்துறையில உள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் எதிர்த்து பேசுறாரு. என் படத்தோட இந்த பிரச்சனைகள் இவ்வளவு தூரம் போகிறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் இதெல்லாம் பார்த்துட்டு இல்லாம இருப்பார் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நஷ்ட ஈடு எல்லா இதுக்கும் என்ன டிஎம்கே கார மாதிரி போர்ட்ரேட் பண்றீங்க? எந்த ஒரு இதுலயும் இல்ல. நம்ம அரசியல் சார்ந்த இது சில மீடியாஸ் வந்து என்ன பேசுறாங்கன்னா டிஎம்கே ஆள் வந்து செட் பண்ணிருப்பாங்க.
நாங்கள் நாங்களாம் எந்த கட்சியிலையுமே கிடையாது.
செட் பண்ணிருப்பாங்கன்னா ஓகே, அறிவு இருந்தா சவுக்கு சங்கர் செட் பண்ணிருப்பாங்கன்னா செட் பண்ணிருக்கலாம், ஓகே நல்லது. உன்னை அரெஸ்ட் பண்ணதுக்கு செட் பண்றாங்கன்னே நீங்க வச்சுக்கோங்க. ட்விட்டர்ல போட சொல்லி அவங்கள ஒன்னு செட் பண்ணாங்க. இந்த மாதிரி என் படத்தை பத்தி தவறுதலா பேச சொல்லி எவன் உனக்கு செட் பண்ணது? அறிவு இருக்க வேணாமா? இத்தனை நாள் காசு சம்பாதிக்கிற, யாரோ காசு கொடுக்குறாங்கன்னு அவரோட ஆபீஸே ஏடிஎம்கே அரங்கநாதன்றவரோட மாடியில தாங்க இருக்கு. நான் ஆபீஸ்க்கே வரலன்னு இன்னைக்கு சொல்றாரு. எந்த மீடியாவாவது அதை உண்மையை நீங்க வெளில கொண்டு வரீங்களா?
இன்னைக்கு போடுறதெல்லாம் அவன் சொன்ன விஷயத்தை தான் நீங்க மீடியால போட்டுட்டு இருக்கீங்க.
சார் கம் கமெண்ட்ஸ் கூட நாங்கள் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு
நான் நினச்சி விட்டோன்னா அழுதுருவேன் சார்.
சவுக்கு சங்கர் வந்து எல்லாமே சவுக்கு சங்கர் இருக்காருல்ல, அவர் வந்து எல்லா விஷயமுமே பணத்துக்காக தான் பண்றாரா?
நான் அந்த மனநிலையில் இருக்கேன் நான்.
பணத்துக்காக தான் நான் எங்களை மாதிரி நடுநிலை குடும்பத்துல, நடுத்தர குடும்பத்துல உள்ளவங்ககிட்டயே பணத்துக்காக பண்றாருன்னா மேல்பட்ட அரசியல் எப்படி இருக்கும்னு தெரியும்ல உங்களுக்கு.
ஆ அரசியல்வாதி எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், நீங்களே புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அவரோட ஆபீஸே ஏடிஎம்கே ஆபீஸ்ல மாடியில செகண்ட் ஃப்ளோர்ல.
அதிமுக ஓட ஜாயின் பண்ணி தான் இந்த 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 விஷயத்துல நான்
இல்ல, அவர் சொன்ன ஒரு வார்த்தை அது எந்த கட்சியா வேணா இருக்கலாம். எந்த கட்சி அடுத்து ஆட்சி அமைக்கும்னு அவர் ஒரு கெஸ்ஸிங் கொடுக்குறாருன்னா அது எந்த கட்சின்னு நீங்க திங்க் பண்ற ஸ்டேஜ்ல ஆட்சியில வந்தா படமே பண்ண மாட்டீங்க, கொன்னு காலி பண்ணிடுவோம், உன்னை சினிமா ஃபீல்டுலயே மகேஷ் நீ இருக்கவே மாட்டா பாக்குறியான்னு மிரட்டிட்டு நேத்தி படிக்கிறாரு பம்பிட்டு புருஷோத்தமன் ப்ரொடியூசர் எங்க வீட்டு பக்கமே எவனுமே வரல.
சொல்றாரு, அடுத்த எல்லாம் நாங்கெல்லாம் வந்தோன்னா உங்களை உங்களை காலி பண்ணிடுவோம் அப்படின்றாரு. ஆ
இது
இல்ல, இப்போ வந்து நீங்க கொடுத்த புகார்ல மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, வேற யாரும் புகார் கொடுத்தாங்களா?
அதோட சேர்ந்து அந்த வேற ஒரு கேஸும் போயிட்டு இருக்கு.
இருபத்தி ஒன்பது வழக்கம்
அவர் மேல எக்கச்சக்க கேஸ் இருக்கு. அவரோட கேஸ் இருக்கிறது நிலுவையில் இருக்கிறது எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது எத்தனை கேஸ்ன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இல்லை. ஆனா அவர் மேல நிறைய கேஸ் இருக்கு. நேற்று அரெஸ்ட் பண்ண போனப்போ அவர் சொன்ன விஷயமும், புருஷோத்தமன் சொன்ன எங்க அப்பா பேர், அந்த படம் ரெட் அண்ட் ஃபாலோ இது அவர் பேசினது, அது வந்து ஏன்னா என்னோட இது சாதாரண விஷயம் இல்லை. அவர் அடிச்சது, கொலை மிரட்டல் பண்ணது, ஹாஸ்பிட்டல் போனது, எல்லா ப்ரூஃபையும் சப்மிட் பண்ணி அவர் பேசின பேச்சு வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கதால தான் இவ்வளோ தூரம் எங்களையும் இன்வெஸ்டிகேட் பண்ணி ஜெல்லு வச்சதுக்கான ரசீது எல்லாத்தையும் எடுத்து இவ்வளோ துரிதமாக அழகாக செயல்பட்டிருக்காங்க. நான் லாஸ்ட்டாக வந்து கூட போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன சொன்னேன்னா,
இப்போ அதிமுக சம்பந்தப்பட்ட ஆட்களுடைய வீட்டுல குடியிருக்கா நீங்க சொல்றீங்க, ரைட்டா?
ஆ
ஆனா அஜய் வாண்டையார் வந்து அதிமுக சார்ந்தவர் சொல்றீங்க, ரைட்டா?
ஆமாம்,
அப்ப அதிமுக சம்பந்தப்பட்ட வீட்டுல இருந்து அதிமுக நிர்வாகிகள் எதிராக ஏன் செயல்படணும்?
நீங்க அதிமுக அதிமுகவும் எதிராக செயல்படாதுன்னு யார் உங்களுக்கு சொன்னது?
இல்ல கேட்கறேன் நான். அப்படி பண்ண
இல்லை, அவங்களுக்குள்ளே என்ன காழ்ப்புணர்ச்சி இருக்குன்றது நமக்கு தெரியாது.
முழுசா அரசியல் தெரிஞ்சா ஓபிஎஸ் ஓபிஎஸ் அதிமுகல இருந்தாரு, இபிஎஸ் அதிமுகல இருந்தாரு, ஓபிஎஸ் துணை முதலமைச்சரா இருந்தாரு. இன்னைக்கு இபிஎஸ் என்னவா இருந்தாரு?
அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை வரலையா? அது அதை சொல்ற அளவுக்கு நாங்க பெரிய ஆளுங்க கிடையாது.
ஏடிஎம்கேக்குள்ள இது உள்ளுக்குள்ள இருக்கிறத இப்படிதான் யூடியூப் மூலியமா இது பணத்துக்கு எப்படி பறிக்கணுமோ அவங்களும் எப்படி எப்படிலாம் பண்ணி பணத்தை வாங்கணுன்றதுக்கான வேலையை தான் அவர் பார்த்துருக்காரு. அவங்களுக்குள்ள டார்கெட் இருந்துட்டு போட்டுங்க. என் படத்துல நடிச்ச அஜய் வாண்டியாருக்கு நாங்க சம்பளம் அமிச்ச இது ப்ரூஃப் எல்லாமே கூட கொடுத்துருக்கோம். அவர் ப்ரொடியூஸ் பண்ணதா சொன்னதே பொய். இதை மாதிரி தவறுதலான விஷயத்த நீங்க தவறா இருக்கீங்க, இதை நீக்குங்கன்னு சொன்னதுக்கு போலீஸ் கிட்ட கால் மேல கால் போட்டு பதில் சொல்றவரு எங்க மேல எப்படி பேசியிருப்பாருன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அறவே அராஜகம். அவ்வளோ டீமா ஒர்க் பண்ணி அடியாள் மாதிரி வேலை செஞ்சு அடிச்சு இவனையும் அடிச்சிருக்காங்க, அடிச்சு வெளில இது பண்றாங்க. இவர் ஓரளவுக்கு தெளிவா இருந்ததில் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகிறோம். இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, அதுக்கான விஷயங்கள் ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நாலு மாதம் அஞ்சு மாதம் உட்காந்து இதை செஞ்சுட்டு எங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இன்னைக்கு எல்லாமே ரெடியாக படம் ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்கு. இன்னைக்கு நேற்று நாங்கள் இது இவருக்காக நாங்கள் படம் பண்ணலை. இவர் இந்த விஷயத்தை பயன்படுத்தி ஏன் வராரு?
நீங்க அடிச்சான்னு சொல்லி தான் உடனே போய் ஜிஹெச் அட்மிட் ஆக பிரச்சனையா உடனே கைது பண்றீங்களா? அடிச்சான்னு சொல்லிட்டு இப்ப இத்தனை நாள்
அடிச்சாலும் உடனே கைது பண்ற அளவுக்கா சார் அவரை வச்சிருக்கீங்க இன்னைக்கு?
அப்போ அப்ப கவர்மெண்ட் இல்லைங்கிறீங்களா?
ஊடகம் நீங்க உண்மை நிலைமை, ஊடகம் நீங்க உண்மை நிலையெல்லாம் வெளில கொண்டு வந்தீங்கன்னா தானே அவரோட அவரு தான் உண்மைன்னு இன்னைக்கும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு கும்பல் இருக்கு.
சார் ப்ரூஃப் எவிடன்ஸ் வேணும் சார்.
ஒவ்வொரு ஆளா
போய் பிரஸ் மீட் வைக்கிறது ஒரு ஆள் போலீஸ்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
வைக்க முடியாது.
போலீஸ் தான் கம்ப்ளைண்ட்
ஆமா, அதை தான் சார்.
அதை தான் நாங்களும் பண்ணோம், போலீஸில் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
ஓகே, ரத்தம் வந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா போலீஸ் போவாங்க, ரைட்டுங்களா?
ஆமா
ஒண்ணு என்ன மாதிரி ஜிஹெச் அட்மிட் ஆவா அடுத்தது நடக்கும். நீங்க அடிச்சாங்கிறீங்க, துன்புறுத்தப்பட்டங்கிறீங்க, நாலு மாசம் கேப் ஒன்றும் புரியல, அதான் கேட்கறேன்.
சார், பணம் கேட்டு மிரட்டினாரா?
இல்ல, ஜென்- ஜெனரலா கேக்குறேன்.
பணம் கேட்டு மிரட்டினாரு. பத்து லட்சம் கேட்டு ஆபீஸ்க்கு வர சொன்னப்ப நாங்க எடுத்துட்டு போன பணத்தை புடுங்கினாரு. பணத்தை புடுங்கினதும் ஒரு விஷயம். அவர் பேசின திமிரு, கொலை மிரட்டல், நீ சினிமாலேயே இருக்க மாட்ட, இப்படி அசிங்க அசிங்க வார்த்தைகளும் பயன்படுத்தினார். அதெல்லாம் நான் இங்க பயன்படுத்த விரும்பல, ஏன்னா ஃபேமிலியும் இந்த உங்க சேனலை பார்ப்பாங்கன்னு நம்புறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அடிச்சாருன்றது எங்க அடிச்சாருன்றது நான் ஏடாகூடமா பட்டிருந்து உயிர் நாடியில மிதிச்சாரு. இவருக்கு தான் தெரியும் எங்க கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்தாரு எல்லாம். அந்த டைம்ல
இது நடந்தது எப்ப சார்? அடிச்சதெல்லாம் என்ன டேட் டேட் என்ன டேட்?
அவர் ஆபீஸ்ல அலுவலகத்துல முப்பதாம் தேதி, முப்பது முப்பது ஜூலை, ஜூலை தானே, ஜூன் இல்ல இல்ல ஜூன் ஜூன் முப்பது.
முப்பதாம் தேதி. என்ன மாசம்? ஜூலை. ஜூன் முப்பது அடிச்சது. இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணது இப்போ இந்த விஷயத்துக்கு ஒருத்தன் பொதுவா வந்து அடிச்சாலே உடனடியா போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும், அவங்களை அரெஸ்ட் பண்ணணும்னா இல்ல ஏதோ ஒரு பண்ணணும்.
ஆமா ஆமா, இதுதான் சார் இன்னைக்கு நிலவரம். நீங்க சொல்லுங்க
ஏன் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சிம்பிளா கேளுங்க.
சார்.
உயிர் நாடியில் அடி வாங்கியிருக்கேன், உயிருக்கு ஒரு கண்டிஷன் இருக்கேன். நானு அந்த அந்த
உங்களை பணம் புடுங்கிருக்காரு.
கேஸே கொலை மிரட்டல் தானே சார் கொடுத்துருக்கேன்.
பாதிக்கப்பட்டேன் பணம் சொல்லி சொல்லி முடிச்சார் சார், சொல்லி முடிச்சார் சார். அடி வாங்குற ப- ப- பதறில் இருக்கும்போது பாதிக்கப்பட்டவங்க உடனே ஸ்டேஷனுக்கு போவோம் இல்லையா? ஸ்டேஷன் நடவடிக்கை எடுக்க லேட் பண்ற பட்சத்துல பிரஸ் சந்திப்போம், ரைட்டா?
ம்
நீங்க அப்ப பண்ணல. நாலு மாசம் கழிச்சு நாலு மாசம் கழிச்சு இப்ப வந்து சொல்றது கேஸ கொடுத்தீங்க சார், பாதிக்கப்பட்டீங்க சார்.
சார், நாலு மாசம் கழிச்சு இல்லை, அடுத்த நாளே கேஸ் கொடுத்துருக்கோம் சார் நாங்க. ஆ ஏன்னா கேஸை ஃபாலோ பண்ணி போன்ல தான் சார் நாங்க நடுத்தர குடும்ப நிலை சார்.
நீங்க நீங்க இப்ப பேச வந்தீங்களா? நீங்க இப்ப கேஸ் எடுக்கல.
அவரை பத்தி சொல்றதெல்லாம் ஊடகம் எல்லாம் சொல்றது என்ன தெரியுமா சொல்றாங்க? சவுக்கு சங்கர்னா
சார் ஒண்ணுமே இல்லை, ஒரு ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு போனோம் சார்.
போலீஸ்காரங்க போலீஸ் பயப்படுறாங்க, கரெக்டா?
சார்
அரெஸ்ட் பண்ணது போலீஸ்காரங்க பயந்தாங்க நாலு மாசமா, கரெக்டா?
சார் நான் இவ்வளவு ஏன் சார் சொல்றேன் சார்? இங்க இங்க ஐபிசி மைக் இருக்கா சார்?
சார் ஓப்பனா சொல்றோம் சார், ஐபிசி தமிழ் இருக்கு இருக்கு, இதோ இருக்கு சார்.
இல்லையா? ஐபிசி இருக்கா?
ஐபிசி சேனலுக்கு நாங்க போனோம் சார், இன்டர்வியூ கொடுத்தோம்.
இன்டர்வியூ எடுத்தாங்க சார்.
ரெண்டே நிமிஷம் தான் சார் எடுத்தாங்க.
போடுறதுக்கு கட்ஸ் இல்லை சார்.
என்ன தெரியுமா சார் சொன்னாங்க?
சவுக்கு சங்கரை பத்தி
அவர் ஒரு ஊடகத்துறையில இருக்கவரு, அவர் ஒரு ஊடகத்துறையில இருக்கவரு, எங்க ஆளுங்களை பத்தி நாங்களே தப்பா போட முடியாதுன்னு சொன்னாங்க சார்.
எங்களால போட
அதுக்கான எவிடன்ஸ் இப்ப நான் காட்டுமா சார்? சார் ஒரே நிமிஷம், அதுக்கான எவிடன்ஸ் நான் காட்டுறேன். நாங்க ஐபிசி போய் நாங்க இன்டர்வியூ கொடுத்தோம்
கம்ப்ளைண்ட் ஐபிசி மேல கொடுக்க வந்திருக்கீங்களா, சங்கர் மேல கொடுக்க வந்திருக்கீங்களா?
இல்ல, புரிஞ்சுக்கிறதுக்கு.
சார். அதுதான் சார், இப்ப நீங்க அடி வாங்கி சார் ஒரு நிமிஷம், அடி வாங்கி நீங்க துன்புறுத்துறீங்க, உங்கள்ட்ட பணம் புடுங்கிருக்காங்க, உண்மை.
சார். நாங்க இன்டர்வியூ கொடுத்தோம் சார். நாங்க
பணம் புடுங்கி ராபரி பண்ணிருக்காரு, கரெக்டா? உங்கள்ட்ட பணம் புடுங்கி, அது எவ்வளவு பெரிய ஒரு அஃபென்ஸ்.
ஆமா ஆஃபர்ஸ்
அப்போ போலீஸ் வந்து உடனடியா நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்லையா? நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண உடனே உங்களை அடிச்சிருக்காரு, உங்களை கொலை மிரட்டல் பண்ணிருக்காரு, இது எவ்வளவு பெரிய குற்றம்?
சார்.
அப்படி உடனடியா போலீஸ் ஏன் நடவடிக்கை எடுக்கல?
கேள்வி.
அதுதான் என்னுடைய கேள்வி.
சார் உடனடியா அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கனாலும் டிஎம்கே உடனே சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணதுக்காக தான் இந்த இது பண்றாங்கன்னு
அரெஸ்ட் பண்றதுக்கு இவங்களா ஜோடிச்சு பண்ணிருக்காங்கன்னு மாதிரி சொல்ல மாட்டாங்களா?
அதே சார் நீங்க ஃபீல் பண்றீங்க. அது உங்களுக்கு எதுக்கு
இதை நான் சொல்றேனே, நான் கே
இதுக்கு என்ன சார் சம்பந்தம்?
ஃபீலிங் சார்? சார்
உங்களுக்கும் சவுக்கு
நான் கே
பாதிக்கப்பட்ட நீங்க சார் டிஎம்கே பண்ணது உங்களுக்கு எதுக்கு ஃபீலிங் எதுக்கு?
சங்கருக்கும் டிஎம்கே எதுக்கு சார் சொல்லுவாங்க?
நீங்க கோர்ட்டுக்கு போக வேண்டியது போனீங்க, பாதிக்கப்பட்டீங்களா?
இதை தான் சார் நாங்க கேஸ் கொடுத்துருக்கோம், கேஸ் கொடுத்துருக்கோம்.
டிஎம்கே நீங்க டிஎம்கே பேசுறீங்க.
இந்த விஷயத்தை அவங்க மூவ் பண்ணும்போது
அப்புறம் நீங்க அப்ப பேசுறதுக்கலாமே. நாங்க போன ஆளுங்கட்சி இதனால நடவடிக்கை அப்ப பஸ் வந்து சந்தோஷப்பட்டிருக்கோம்.
இல்ல சார், சன்மானம் எங்களோட இந்த விஷயத்துக்கு சன் இந்த இது சன்மானம் என்ன சொல்லுவாங்க, அந்த இது என்னது சம்மன் கொடுக்கறதுக்காக போயிருந்தாங்க.
நாலு வருஷம் கழிச்சு யோசிக்கும் போது
நடுவில் என் கேஸ்க்கு தான் போயிருந்தாங்க. சம்மன் அவர் வாங்கல. இது மாதிரி ஃபாலோ அப்ல இருக்காங்க. நாங்க போன்ல தான் கம்யூனிகேட் பண்ணிருக்கோம். நான் முந்திரி கொட்டை மாதிரி போயிட்டு ஏன் சம் அவரை அரெஸ்ட் பண்ணலன்னு நான் கேட்க முடியுமா? ஏன்னா இதுல வந்து உடனே பண்ணா இது அரசியல் அது இதுன்னு இது பெரிய ஆளு.
சார் உங்களுக்கு அவருக்கு சார் பிரச்சனை, டிஎம்கேக்கு
இந்த கட்சியை சார்ந்தவங்க அந்த கட்சியை சார்ந்தவங்க,
வெயிட் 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 நான் நான் அரெஸ்ட் பண்ண முடியாது சார்.
எதுக்கு சார் பிரச்சனை? அரசியலுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையே சார்.
எனக்கு அரெஸ்ட் பண்ண முடியாது சார் அவரை. அதுதான் சார் பிரச்சனை.
காவல்துறை காவல்துறை
நானா இருந்தா நானா இருந்தா அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணிருப்பேன்.
சரி ஒரு நிமிஷம் சார், நாங்கள் ஏமாந்துட்டோம்னு சொல்கிறோம். நாங்கள் வந்து ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறோம். எங்கள் படத்தை பற்றி தப்பாக பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க.
ஃபாலோ அப் மட்டும் தான் பண்ண
அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணலாம் நீங்கள் எங்ககிட்ட கேட்கக்கூடாது, காவல்துறை கிட்ட தான் கேட்கணும். நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கான எல்லா டீட்டெயில்ஸு எல்லாமே இருக்குது.
சார். சம்மன் சம்மன் கொடுத்தாங்க சார்.
நாங்கள் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு.
ரீசெண்டா லாஸ்ட் மந்த் ஒரு சம்மன் கொடுத்தாங்க.
நாங்கள் நிறைய யூடியூப் சேனல்ஸ் போய் நாங்கள் ட்ரை பண்ணோம், இன்டர்வியூக்கு ட்ரை பண்ணோம். யாருமே எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை சார் எங்களுக்கு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.